பாட்டு ஒன்று தான், ஆனால் அர்த்தங்கள் ரெண்டு. கண்ணதாசன் மட்டும்தான், அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியுமாம். பிரபலம் சொன்ன சுவாரஸ்யமான தகவல். நண்பர்களே, கண்ணதாசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஒரே பாடல் வரிக்கு இரண்டு அர்த்தம் கொடுக்க முடியும் என்றால் அது கண்ணதாசன் எழுதினால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத ஒரு பிரபலம் மேடையிலே கூறியிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள சிறுகுடல்பட்டி என்ற கிராமத்திலே பிறந்தவர் தான் கண்ணதாசன் அவர்கள். அவரது இயற்பெயர் முத்தையா, அப்பா பெயர் சத்தப்பா செட்டியார், அம்மா பெயர் விசாலாட்சி. உடன் பிறந்தவர்கள் 6 சகோதரர்கள், 3 சகோதரர்கள், மொத்தம் 9 பேர் அவங்க குடும்பத்தில் இருந்திருக்காங்க. செட்டிநாட்டில் நிறைய குழந்தைகளை பெற்ற தம்பதி, குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு பிள்ளைகளை அதாவது தத்து கொடுக்கக்கூடிய நடைமுறை என்பது அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. கண்ணதாசனுக்கும் அவ்விதம் காரைக்குடியைச் சேர்ந்த பழனியப்ப செட்டியார் சிகாப்பி ஆட்சிய தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா தத்து கொடுத்திருக்காங்க. சுகவீரம் சென்ற வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் தான் நாராயணன். கண்ணதாசன் 8ஆம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறாராம். சிறு வயதிலே எழுத்தின் மீது தீராத ஆர்வம், சிறு சிறு புத்தகங்கள் வாசிக்க கிடைத்திருக்கிறது. பத்திரிகைகளில் கதை எழுத வேண்டும் என்பது அவரது கனவு அப்படின்னே கூட சொல்லலாம். 16 வயதில் வீட்டுக்கு தெரியாமல் சென்னை கிளம்பி வந்திருக்கிறார் கண்ணதாசன். சந்திரசேகரன் என்று புனைப்பெயர் சூட்டிக்கொண்டு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடியிருக்கிறார். ஆனால் சென்னைக்கு அவருக்கு பல கொடுமைகளை, சென்னைக்கு வந்த அவர் பல கொடுமைகளையும் அனுபவித்தாராம். ஒரு நிறுவனத்தில் உதவியாளராக வேலை கிடைத்திருக்கிறது. அந்த நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டே கதைகளை எழுதத் தொடங்கியிருக்கிறார். கவிதைகள் மூலம் அடையாளம் கிடைத்த பிறகு திரைப்படங்களுக்கு பாடல் எழுத வேண்டும் என்ற எண்ணம் கண்ணதாசனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உடனே அந்த பத்திரிகை என்பது, அவர் வேலை செய்த பத்திரிகை என்பது நிறுத்தப்பட்ட பிறகு மார்டன் தேட்டர்ஸ் கதை இலாக்காவில் கண்ணதாசனும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். கதை இலாக்கா சந்திப்புகளில் கருணாநிதியின் நட்பு கிட்டியிருக்கிறது. அதன் வழி ஆக திராவிட இயக்கத்தின் மீது ஆர்வம் என்பது கண்ணதாசனுக்கு அதிகரித்திருக்கிறது. கண்ணதாசனுக்கு 3 மனைவி, 15 பிள்ளைகள். கண்ணதாசன் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் அவருடைய அனுபவத்தை வைத்துதான் எழுதியிருக்கிறார். இன்றைக்கும் பலருக்கு தாலாட்டாக, பலரின் துயரங்களுக்கு ஆறுதலாகவும், மனம் தொய்து கிடக்கும் பலருக்கு உத்தேசம் கொடுப்பதாகத்தான் கண்ணதாசனுடைய பாடல்கள் அமைந்திருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அவரை பற்றி பேச்சாளர் வாசுகி மனோகரன் ஒரு மேடையிலே கூறியதாவது, கண்ணதாசன் அவர்களுக்கு மட்டும்தான் ஒரு பாடல் வரியை 2 அர்த்தங்களோடு எழுத முடியும். எடுத்துக்காட்டாக, பாட்டு பாடவா பார்த்து பேசவா என்ற பாடலுக்கு நான் உனக்கு பாட்டு பாடவா என்று ஒரு அர்த்தமும், என்னுடன் சேர்ந்து பாட்டு பாடவா என்று மற்றொரு அர்த்தம் உள்ளது. இப்படி எழுதுவதற்கு அவரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வாசுகி மனோகரன் அவர்களே ஒரு பேட்டையிலே தெரிவிச்சிருக்காங்களாம். கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய பாடல்கள் ஒலிக்காத கிராமங்களே இதுவரைக்கும் கிடையாது. அதாவது துக்க வீடாக இருந்தாலும் சரி, கல்யாண மகிழ்ச்சி வீடாக இருந்தாலும் சரி, மற்ற இடங்களிலும் சரி, அவருடைய பாடல் என்பது ஏதேனும் ஒரு வகையில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அவர் மறைந்தாலும் அவர் எழுதிய பாடல்கள் இன்று வரைக்குமே தமிழக மக்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கும். இன்று மட்டுமல்ல, என்றுமே கண்ணதாசனுடைய பாடல்கள் எப்போதும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கும். அன்று அந்த மாதிரி அவருடைய பாடல்கள் சாகாவரம் பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கண்ணதாசன் அவர்கள் இன்று நம்முடன் இல்லை என்றாலுமே அவர் பாடல்களின் மூலமாக தமிழக மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கும் மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்ணதாசனை பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க நண்பா.